Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவ வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆதார வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினான்காவது வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். நீதிமொழிகள் நான்கு நான்கு. உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவுது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். தேவனின் சொந்த மக்களே, உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உமக்கு ஒப்பானவர் யார்? ஒருவரும் இல்லை என்பது போல அவரது பதில் அடுத்து அடுத்து வரிகளில் வருகிறது. உனக்கு சகாயம் நான் தான், கேடகமும் நான் தான். நான் உன் சத்துருக்களை அகற்றுவதை பார்க்கிலும் நீ அவர்களை மிதித்து அப்புறப்படுத்துவாய். உனக்கு முன்பாக அலைகள் எழுப்பினவர்கள் அடங்குவார்கள், அலைகளைப் போல எழுப்பினவர்கள் அடங்குவார்கள். நான் சாவை வென்றுவிட்டேன், உனக்கு இரண்டாம் மரணம் இல்லை. நான் சிலுவையில் உனக்காக செய்து முடித்து உனது கணக்கில் வரவு வைத்து விட்டேன். ஆகையால் உனக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை. ஆகையால் உனக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. ஆனால் நிகழ்காலம் என்ன? நீ இந்த பூமியில் எனக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்பதை வாழ்ந்து காட்ட வேண்டும், காண்பிக்க வேண்டும். வார்த்தையில் அல்ல, வாழ்வில். உன்னை தரித்திரத்தோடும் பற்றாக்குறையோடும் வறட்சியோடும் ஏக்கத்தோடும் நோயோடும் பலவீனத்தோடும் பயத்தோடும் தடுமாற்றத்தோடு வாழ்வதற்காகவா நான் உன்னை ரட்சித்தேன் என்று கேட்கிறார். நீர் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு உரிமையானவன். ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு மூணு. ஏனென்றால் நீ விசுவாச மார்க்கத்தான். யாரெல்லாம் விசுவாசத்தில் இருக்கிறார்களோ அவர்களாம் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். நான் மிதித்து குற்றூராய் போட்ட சாத்தானை, அவனுடைய செயல்களை, அவனது திட்டங்களை, வழிகளை முற்றிலுமாய் அழித்து அப்புறப்படுத்த உனக்கு அதிகாரம் உண்டு. நீ என்னுடைய ராஜ்யத்தில் ராஜா, லேவியன், அதாவது ஆசாரியன். இனி இருளும் அந்தகாரம் உன்னுடையது அல்ல. நீ வெளிச்சத்தின் ஒளியின் பிள்ளை. நீ என் நாமத்தினாலே சொன்னால் ஆகும். கட்டும் அதிகாரம் கட்டவிழ்க்கும் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், நீ பெற்றிருக்கிறாய். மத்தேயு பதினாறு பத்தொம்போது. உனது வல்லமை, பெலன், அதிகாரம் உனக்கே தெரியவில்லை. இவற்றையெல்லாம் என் பிரமாணத்தோடு இணைத்து விட்டேன் என்கிறார். நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு ஒரு வழி பாதை அல்ல, இருவழி பாதை. நாம் கேட்கிறோம், அவர் கொடுக்கிறார். கேட்கிறோம், கொடுக்கிறார் என்று நினைத்து முழுமையாக சத்தியத்தை புரிந்து கொள்ளாத போது அவர் சகல ஆசீர்வாதங்களை பரலோகத்தில் வைத்து கொண்டு அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொரியரில் அனுப்பி கொண்டிருப்பதில்லை. சகலமும் பூமியிலே நம்மை சுற்றித்தான் இருக்கிறது. அதனால் தான் சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்றார்.
நாம் வாக்கை ஆசீர்வாதத்தை மட்டும் எடுத்துக்கொண்டோம். அதனோடு இணைந்து நிறைவேற்ற வேண்டிய பிரமாணத்தை பார்ப்பதில்லை, எடுத்துக்கொள்வதில்லை. நாம் பார்க்காததாலோ எடுத்துக்கொள்ளாததாலோ அவை இல்லை என்று பொருளாகிவிடாது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கம் போல. நாம் ஒன்றை கையில் எடுத்தால் அதனோடு ஒட்டிக்கொண்டு அவரது கட்டளை பிரமாணம் வருகிறது. அதை செய்வதற்கு கிருபை கொடுக்கிறார். காலைதோறும் புதிய கிருபை. உதவி செய்யவே தமது ஆவியை இயேசுவை உயிர்ப்பித்த அதே ஆவியானவர் நம்மை பலப்படுத்த, செத்து கிடக்க அற்புத குணங்களை, ஆவியின் கணங்களை உருவாக்கி வெளிப்படுத்த, சகலத்தையும் நாம் பெற்று அனுபவிக்க வழிகாட்டவே அவர் நமக்குள் இருக்கிறார். கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்யிற்கு அலைகிறோம். தீமை விட்டு விலகி நன்மை செய் என்றாலே மேலோட்டமாக பெரும்பாலும் தீயவர்களோடு சேரக்கூடாது, சமூக விரோத செயலை செய்யக்கூடாது என்று எண்ணுகிறோம். இது பொதுவாக எல்லார் மேலும் விழுந்த கடமை விழுந்தது. ரட்சிக்கப்பட்ட நமக்கு நன்மை தீமை இன்னதென்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். மீகா ஆறு எட்டை வாசியுங்கள். இதனுடைய சுருக்கம் என்னவென்றால், தேவனை வைக்க வேண்டிய இடத்தில் வேற எதை வைத்தாலும் அது விக்கிரகம். இது அவரது கண்ணில் தீமை. அவருக்கு கொடுக்கும் நேரத்தை வேறு எதற்கு கொடுத்தாலும் தீமை. ஏன் எவைகளெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து உங்களை பிரிக்கிறதோ, நீங்களே அதற்கு இடம் இடம் கொடுத்து செய்கிறீர்களோ அவைகள் தீமைகள். தூக்கம் கந்தையை உடுத்து வைக்கும், அதாவது தரித்திரன் ஆவாய் என்கிறது வேதம். தூக்கம் நல்லது தானே? ஆம், அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது. எல்லாமே நல்லதுதான் எல்லைக்கு உட்பட்டிருக்கும் பொழுது. அதிகாலை தூக்கத்தை விலக்கி விலகி தேவனை தேடுவது உங்களுக்கு நீங்களே நன்மை செய்து கொள்வது. முறுமுறுப்பை, பெருமூச்சை, நெகட்டிவ் தாட், நெகட்டிவ் பேச்சை இவற்றை விலக்கி விலகி தேவ வார்த்தை எடுத்து நம்பிக்கையோடு பேசுவது, எதிர்பார்ப்பது, உற்சாகமாயிருப்பது, எதுவும் நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, இதை தொடர்ந்து செய்வது இது உங்களுக்கு நன்மை, நீங்களே செய்து கொள்வது. கோபத்தை விலக்கி நீண்ட பொறுமையோடு இருப்பது உங்களுக்கு நன்மை. பிறர் தவறுகளை மன்னித்து விட்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர்கள் வளர உதவி செய்வது உங்களுக்கு நன்மை. நம்ம எத்தனை முறை கர்த்தர் மன்னித்திருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். எத்தனை முறை வளர்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். காணிக்கை தசமபாகங்களை தொடர்ந்து முறையாக செலுத்துவது, பொருத்தனை பண்ணி இருந்தால் அதை செலுத்துவது உங்களுக்கு நன்மை. கர்த்தரை தேடுவதில் அசட்டை இல்லாமல் ஜாக்கிரதையோடு தேடுவது, கீழ்ப்படிவது உங்களுக்கு நன்மை. சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து கொண்டு கொடுக்கப்பட்ட வேலையை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்வது உங்களுக்கு நன்மை. ஏழை எளியவர்களின் கூக்குரலை தள்ளாமலும் அவர்கள் தேவையை உங்களால் முடிந்தவரை சந்திப்பது, கொடுப்பது, உற்சாகப்படுத்துவது உங்களுக்கு நன்மை. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை ஜாக்கிரதையோடு சொல்வது உங்களுக்கு நன்மை. எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை என்று இப்பொழுது நீங்கள் செய்தியில் கேட்டீர்களோ அங்கெல்லாம் நீங்கள் தேவ பிரமாணத்தை நிறைவேற்றுகிறீர்கள் என்பதாகும்.
இதில் நீங்கள் கவனமாக இருக்கும்போது உங்களது ஆவிக்குரிய மண்டலத்தில் ஆசீர்வாதங்கள் கட்டவிழ்க்கப்பட்டு காண்கிற பூமியில் உங்கள் கண்கள் காண வந்து உங்களை சேரும், வந்து கொண்டே இருக்கும். தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்பது போல நீங்கள் விருத்தி அடைவீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்களது வார்த்தைகளை வாக்குத்தத்தம் பிளஸ் பிரமாணம் இருதயத்தில் வைப்பது மட்டுமல்ல, அதன்படி நடக்க செய்ய நிறைவேற்ற கிருபையின் ஆவியானவர் வழி நடத்துவாராக. செய்வோம், நிறைவாக வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.